அப்புறம் தருமரே, உங்க பசங்க தானே பொன்னர் சங்கர் ஆட்சி பீடத்துல அமர்ந்து நல்ல முறையா ஆடுறாங்க.
ஆஹா ஆமாங்க. ஆ
காக்கா மேல வந்தா காலால கடங்கால வெட்டுறாங்க.
ஆமாங்க.
சிட்டுகள் மேல வந்தா சிறுகாலை துண்டு செய்கிறாங்க.
ஆஹா
காகம் பறக்காது கறிக்குருவி நாடா, சிட்டு பறக்கா சிறு நாடா என்று சிறப்பான முறையை வாழ்ந்து வராங்க.
ஆ ஆமாங்க அரசே. சிறப்பாக வாழ்ந்து வராங்க வரலாற்றை கட்டி.
அப்புறம் நீங்க என்ன சமாச்சாரமா வந்தீங்க?
எங்களுடைய மக்களுக்கு நீங்க தானே ஆட்சி பிரமாணங்கள் செய்து வைத்ததிலிருந்து இதனால் இதுவரையிலும் சிறப்பான முறையிலே ஆட்சிகள் செய்து வருகிறாங்க.
ஆ
ஆமா.
எங்களுக்கோ பாருங்க, காடு வாவாங்குது, வீடு போவோங்குது, காலங்கள் கடந்து விட்டது.
சரி. சரி.
ஆஹா
இவங்க வாங்குற மூச்சு சுழிமாறி போனாலும் போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதனால ஏதோ இனி அடுத்த ஆண்டு நான் வருகிறனோ வராத போறனோ தெரியாது.
ஆஹா
அதனால இந்த ஆண்டு நானே தாங்களுக்கு கட்டக்கூடிய இந்த வாய்தாவுகளை எல்லாம் கட்டி எனது மகன் பெரிய மகன் பொன்னாபுரவருடைய பேருக்கு ஆனால் அதையே உறுதி செய்து விட்டு போகலாம் என்பதற்காகவே தாங்களை நாடி வந்திருக்கிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
ஆமாங்க ஆமாங்க.
ஐயா கணக்குள்ள சீக்கிரம் இந்த குறையாக்கொன்றை காட்டு வரி, வீட்டு வரி, தண்ணி வரி என்பதை தானே கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆ சாமி. ஆ சாமி.
இதெல்லாம் வாங்கிட்டு இந்த வருஷத்தோடு சரி குறையாத்தரவன் நாலு வருடம் பெரிய மகன் ஒன்னாண்டா வருவாங்க எழுதி கொடுத்து ரசீதை கொடுங்க
ஆ ஆஹா ஆ
சரிங்கய்யா.
அப்படின்னு சொல்ற போது செப்பேடு வட்டயத்தாரே
சரி.
அங்கே
மூன்று வரி கண்டு வரி எழுதி பறக்கத்தை பதச்சதை ஒரு பத்து வரிகளை எழுதி
சரி.
எழுதி
செப்பேடு வட்டயத்தினை பதிவு செய்துவிட்டு சோழ மன்னனிடத்துல கொடுத்தாங்க ஓலையை.
ஆ
சரி.
சோழ மன்னன் பார்த்துவிட்டு, தருமனே,
ஆமா.
ஆஹா
ஐயா,
இவ்வளவு நாளா நீ கொண்டாந்து கட்டியதுக்கு ரசீது, இனிமேல் பொன்னாண்டவர் வந்து அவர் பேரை நாங்க பதிவு செய்து விட்டோம், உங்க மகன்கிட்ட கொடுத்துருங்க.
உண்மைதான். சரிங்க. ஆ சரிங்க.
ஐயா, அப்படியே ஆகட்டுங்கள் ஐயா.
ஆ
இதுவரையிலும் கொண்டு வந்ததானே தவறாமல் செலுத்திவிட்டேன் இந்த வாய்தாவுகளை.
ஆ
அடுத்த ஆண்டிலே இருந்து எனது பெரிய மகன் கொண்டு வந்து செலுத்திடுவா. அப்புறம் நாலு வருஷம் நான் சாப்பிட்டா வீட்டுல தாமரை போன மனுஷனை உன்னை காணவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பா.
இதை சாப்பிட்டு அப்புறம் போனா போகுது கம்மி.
அதனால ஐயா அன்னதத்தானே படைந்தங்களெல்லாம் நீங்க தானே பதநீர்களெல்லாம் கொடுத்து இந்த தானத்தை தரச்சீங்க, அதுவே எனக்கு மிக்க சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
நான் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடணுங்க ஐயா.
கூட்டுச்சோறு பழகிட்டீங்க
ஏதோ எங்க பிரகாசி தாய்மாரத்துல இருந்து வந்து இங்க இருக்கோம். இங்க ஒரு மாசமா நம்மளுக்கு வழக்கத்தை வேற.
அப்படின்னு சொல்லிவிட்டு குறை யாத்திரவன் சங்க வங்கப்படும் சாயங்கால நேரம் வளநாட்டு மாளிகைக்கு வந்தும்
என்ன
போறவனை காணுமே என்று தர்மபத்திரி அவனை எதிர்பார்த்திருந்தார்.
எனக்கு கணக்கா வச்சு அடிங்க, நான் செய்ய தெரியுங்களா?
தாமரே
ஓ சாமி, இவ்வளவு நேரமா போன மனுஷனை காணுமேன்னு நான் வந்து இன்னே வரைக்கும் உங்களை பார்த்த கண்ணெல்லாம் ஊத்துது.
என்ன பண்ற? என்ன வீதிக்கே வந்துட்டியா?
போங்க
நானும் வர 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 தரமே மோய மாட்டேங்குது.
போச்சாது. வயசான வயசான காலத்துல ஏதோ வண்டி மாட்டை கட்டிட்டு போங்கன்னா அது கேட்க மாட்டேங்குது.
இடையில ரெண்டு பக்கம் மழை வருது. வயசு வண்டியில ஏற முடியாது, ஏறுனா இறங்க முடியாது.
அப்புறம் உண்மைதான்,
ஒண்ணுக்கு வந்த நிறுத்த சொல்லோட அப்புறம் இறங்கி ஏறு கூட இங்கெல்லாம் வந்துடும்.
அதான நிறுத்த வேண்டியது இல்லைங்க. விட்டா அந்த வண்டியை கீழே போயிருக்கு வந்து மாட்டேன்.
அப்படித்தான் விட்டுருக்குறீங்க.
ஏனுங்க இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது.
ஆ ஆமா.
பரவாயில்ல, எப்படியோ போயிட்டு வந்து சேர்ந்துட்டீங்களே, அதுவே மிக்க சந்தோஷம்.
ஆ ஆ பசங்க இங்க வந்துட்டாங்களா?
அண்ணா அண்ணா பசங்க எல்லாம் பாருங்க, காடுகிற பார்வையோட பொண்ணாமலை சாமி போயிருக்கிறா.
ம் ஆ
பெரிய மகன், சின்ன மகன் அத்தை மலையோட விளையாட போயிருக்கிறான்.
ஓ
எல்லாரும் வந்துருவாங்க வந்துருவாங்க, இப்ப வந்துருவாங்க.
எதிர்பார்த்து நிற்கும் போது தாமரை எனக்கு ஏன்னா ரெண்டு மூணு நாள் உடம்புக்கு உண்மையாலுமே செருப்படி இல்லைண்டா.
நீங்க சாப்பிட வாங்க. ஏன்
செருப்படி சரியில்லை, இந்த உடம்பு சரியில்லை.
வேணுமா? ஓ, உடம்புக்கு சரியில்லையா?
நம்ம உடம்பு சரியில்லை. ஐயோ அந்த அந்த காலு தாமரை எனக்கு ரத்தம் கட்டி இருப்போம், ரத்தம் கட்டி இருப்போம். தாமரை இன்னும் வீசி வந்தோம். கண்ணேரக்கு வேணும் பத்து இருப்போம், வேணும் பத்து இருப்போம்.
வெள்ளாங்களை ஈரேழு வாக்கியெல்லாம் பார்வையிட்டு சுத்தி வந்தேன். அங்க இருக்க தண்ணி கிட்ட தேவேந்தமாக பண்ணாடிமார்களுக்கெல்லாம் புத்தி வர சொல்லி வந்தேன்.
சரி,
ஏதோ பசங்களை பிள்ளைகளை கூப்பிட்டு நாம் என்ன நம்ம நாளைக்கு இருக்குமா நம்ம தெரியும்.
அப்படித்தேனுங்க அப்படித்தேனுங்க எனக்கு
ஏன்னா ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே அல்லது செத்தவங்க எல்லாம் கணவனையே வராங்க.
செத்தமீனே வராங்களா?
ஆமா, அந்த தேர்தல் அடிபட்டாங்க பாரு பங்காளிங்க தம்பிமாருங்க அண்ணா வந்து வாங்கன்னா நீங்க தனியா இருக்கிறீங்க, நீங்க வாங்க எங்க கூட சேர்ந்துங்க அப்படி கூப்பிடுற மாதிரி கனவாக கண்ட நம்மை.
ஐயோ அவையெல்லாம் வரக்கூடாதுங்கிற. ஆமா, பங்காளிங்க உங்க தம்பிமா இருக்கிறா? ஐயோ பதிமூணா சேர்ந்துக்கலாம்.
ஏன்னா வெச்சா வெச்சா இருக்க முடியறதில்ல.
ஏன்னா எச்ச எடுக்க முடியாதுங்க.
இந்த கைத்தறி வச்சு நான் மத்தியானம் வரைக்கும் தொழாவினேன்.
பாத்தீங்களா,
எங்க வச்சேன்னா நிதானம் சக்க மாட்டேங்குது, சாப்பாடு மென்னு முழுங்க முடிய மாட்டேங்குது, எல்லாம் முரண்டிக்குது.
மறந்து போகும் மறந்து போகும். ஆமாங்க, அதுக்கு தேவை நாங்களா மூணு விசில் விட்டு கொடுக்குறேன்.
அது இப்போ ஏன்னா பருப்பா மட்டி போட்டு கடைஞ்சு அப்படி ரெண்டு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா கடகன்னு குடிச்சுக்குவேன். அப்படி பசங்க பொன்னர் சங்கர் அங்க அவரை வரும்போது மக்களுக்கெல்லாம் மக்களே கூலி குறைத்து விடாதே, குறமறக்கள் அந்த விடாதீர்கள், ஏழைகளெல்லாம் ஆதரிக்க வேண்டும், எதிர்ப்பாரை மட்டும் சங்கரிக்க வேண்டும்.
ஆஹா ஆமா சார் ஆ
பொறுத்தவன் பொம்மையாளவான் பொங்கலவன் காடாழ்வான் நீதிய நேர்மையோட வாழ வேண்டும் என்று அந்த பொன்னர் சங்கர் அத்தமுடையத்தான் அம்மம் பெருமாளும்
ஆஹா ஆ ஆ
தங்காவரும் அவர்கள் அண்ணவார்கள் முறையாக்கள் அனைவரும் ஒன்று கூடி தாமரக்கவழி சாப்பாடு பரிமாறும் போது உண்டு வசியாரி ஒரு நேரம் சாப்பிட்டு அப்பாரி சரங்க கொண்ட.
கோடி ஆ
சரி, நாங்க குருவோத்து சாவடிக்கு பாடவையான பண்ணாங்க சாவடி போன கொடகடி சங்கர் அத்த பிள்ளையத்தான கூட்டிக் கொண்டு போனாங்க.
சார் ஆஹா ஆ
அந்த நேரத்தில் தங்கா வருவதாவது தனியிறக்கும் மலைக்கு நான் போய் வருகிறேன். தாலிவான கூட்டி தனியிறக்கும் மலைக்கு சென்றார்.
ஆஹா ஆ ஆ
முறையாட்டவர்கள் அமரக்கொணச்சி பெண்ணே அமரே எந்த மர பொழுதியே
பெண்ணே
கண்ணேறியும் மாறாகித்தம் மங்கையாரே மாறாகித்தம் மங்கையாரே
பெண்ணே மலையிட்ட மங்கை பெண்ணே, மலையிட்ட மங்கை பெண்ணே.
எனக்கு காய பொழுதியே
ஆமா
கண்ண கல்யாண தனிக்கு வந்து ஐயோ எனக்கு கைகோட தம்மங்கையாரே கைகோட தம்மங்கையாரே
ஆமா, பெண்ணே எனக்கு கையோட மங்கையாரே, கையோட மங்கையாரே.
என கை காலெல்லாம் கத்துவிட்டு நோகிற மாறம் நோகுது.
சரி,
பெண்ணே இந்திரப்பான் நாளை இல்லை, தூங்கையில வாங்குறவன் சுழி மாறி போன போச்சு.
உண்மைதானுங்க. ஆமா.
ஆனா என்ன எனக்கு என்ன பிரச்சனைன்னா, உனக்கு முன்னா செத்து போயிட்டு பிரச்சனை இல்லை.
சரி, என்னங்க? சரி
நீ எங்கால எனக்கு முன்ன போயிட்டீங்கன்னா நான் இருந்து நான் என்ன பண்ணுவேன்?
சரி சாமி, ஒருபோதும் அப்படி நடக்காதுங்க.
ஆ. ம்
நம்ம தான் பல பேர்த்துக்கு பல புண்ணியங்களை செய்து வந்தோம்.
ம்
அது மட்டும் அப்படியெல்லாம் நடக்காது. நீங்க கவனம் படுத்துங்க.
கம்முன்னு தான் போகிறேன். என்ன பண்ண நானு? ஐயோ ராமரே, உன்னத்தானே மாறாகி தன்னால் போறான், மாறாகி தன்னால் போறான்.
அண்ணா அண்ணானிக்கு
கண்ணேரும் மாதாரித்ததில்லை, ஒரு மாதாரித்ததில்லை. என்னுடையாதே கிழந்தவான் அருமையுள்ள மங்கையாரே. கண்ணேரானே கூட்டி வந்தன்னான் போனான், கூட்டி வந்தன்னான் போனான். கண்ணேரானே கோராரித்ததில்லை, ஒரு கோராரித்ததில்லை. கூட்டி வந்தன்னான் போனான். ஐயோ ராமரே, உன்னும் மர இட்டநாள் மங்காளம் மங்காள ஐயாருக்கு ஊராருக்கு அந்தேக்கு ஆடி பாடி தவக்கும் மங்கா நடிகை பட்டிருந்து கேட்பதற்கு சூரமங்கா அங்கா அங்கா.
மன்னா.